This is LiveChennai.com. June 21 எல்லாரும் இன்டர்நேஷனல் யோகா டேவா கொண்டாடிட்டு இருக்கோம். என்னையிலேருந்து கொண்டாட ஆரம்பிச்சோம் அப்படின்னா, 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த யோகா கலையானது உலகம் முழுவதும் பரவுவதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி ஐநா சபையில Jun 21 இந்த நாள் இன்டர்நேஷனல் யோகா டேவா கொண்டாடணும் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்ததுனால அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாம Jun 21 International Yoga டேவாக கொண்டாடிட்டு கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். யோகா கலை எதற்கெல்லாம் உதவுது அப்படின்னா, உடல், மனம், அறிவு, உணர்வு, ஆன்மீக வளர்ச்சிக்கும் சமன்பாட்டிற்கும் உதவுகிறது. இந்தியால யோகா கலை எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, பதஞ்சலி முனிவர் மூலமா தோன்றி அவர் மூலமா வழி வழியா வந்து இப்ப நம்ம எல்லாருமே யோகா கலையை பயன்படுத்திட்டு இருக்கோம். யோகம்னா இணைதல் என்று பொருள். யோகா கலையானது வேத காலத்துக்கு முன்னாடியே தோன்றுச்சு அப்படின்னு கருதப்படுது. யோகா கலையோட குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆரோக்கியத்தை முன்னேற்றுவதில் தொடங்கி மோட்சத்தை அடைவது வரை பல வகைகள்ல கூறப்படுகிறது. யோகா பயிற்சி மிக பழங்காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் யோகிகளால் கடைபிடிக்கப்படுகிறது. யோகா பயிற்சி செய்யறதுனால இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில சக்திகள் கிடைக்குது அப்படின்னு யோகிகளால் நம்பப்படுகிறது. தினமும் காலையில 12 யோகாசனங்கள் அடங்கிய சூரிய நமஸ்காரம் நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கிறது மட்டும் இல்லாம மன அமைதியும் கிடைக்கும். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. LiveChennai.com, Informex life better.